அனைவருக்கும் வணக்கம். 2024க்கு உண்டான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகம் பாதகம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு 12 ராசிகளுக்கு யார் யாருக்கு வெற்றி தோல்வி என்னென்ன உங்களுக்கு வந்து இந்த வருடத்தில் ப்ளஸ்ஸாக இருக்க போகுது மைனஸாக இருக்க போகுது இந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வருடத்தினுடைய பொது பலனை பார்த்துருவோம். பொதுவாக வந்து இந்த வருடத்தில் வந்து சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன். தொழிலுக்கு உண்டான கிரகம் வந்து ஆட்சி பெற்று பலமாக இருக்குது. அதனால் இந்த வருடம் முழுவதுமே வந்து கச்சா எண்ணெய், இரும்பு சம்பந்தமான விஷயங்கள், கூலி தொழிலாளிகள் மற்றும் வந்து பார்த்திங்கனாக்கா உழைப்பால் முன்னேறக்கூடியவங்க, தொழில்துறைகள் அனைத்துமே நிறைய வளர்ச்சி அடையும். அதாவது இரும்பு சம்பந்தமான இந்த காரு, பைக்கு இந்த மாதிரி வாகனங்களும் வந்து நல்ல வளர்ச்சி அடையும். இதன் பிறகு தான் வந்து சனி பகவான் வந்து இந்த 2025 26க்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடைய ஆரம்பிப்பார். அதுக்கப்புறம் வந்து கச்சா எண்ணெய் இந்த மாதிரி இரும்பு மற்றும் பெட்ரோலியம் சம்பந்தமான விஷயங்கள் நீச்சம் அடையும். ஆல்ரெடி இப்போ அதுக்கு உண்டான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எலக்ட்ரிக்கல் பைக் எல்லாமே வர. அப்போ வந்து இந்த வருடம் முழுவதுமே வந்து நீங்கள் ஏதாவது முதலீடு செய்யணும், ஏதாவது செய்யணும்னாக்கா பெட்ரோலியம் சம்பந்தமான விஷயத்தில், இரும்பு சம்பந்தமான, கனரக வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் தாராளமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃபேவரட்டாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா கழி உறுப்புகள், எண்ணெய் நிறுவனங்கள், இப்போ வந்து புது புதுசாக எண்ணெய் வந்து நீங்கள் வந்து ஆயில் கம்பெனிலாம் இருக்குது பாருங்கள், நம்ம சாப்பிட்ற உணவுகளாக இருந்தாலும் அது சம்மந்தமாகவும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே போல் நோய் சம்மந்தமான விஷயத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய, அதாவது வரும் போகும் வரும் போகும் இந்த மாதிரி விஷயங்களில் நிறைய வந்து இருக்கும். சனியினுடைய காரகத்துவம் ஒரு மனிதனுக்கு என்னென்னவோ அது புரிய வச்சிட ஆரம்பிச்சிருவார். அடுத்தது வந்து ராகு கேதுக்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசிலையும் நிலராசிலையும் அமர்ந்திருக்காங்க. ராகு நீர் ராசிலையும் நிலராசிலையும் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாடு சம்மந்தமாக தமிழ்நாட்டில் வந்து 2-3 இடத்துல வந்து நிறைய நீர்னால வந்து சேதங்கள் அடைஞ்சிருக்கு. நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் வந்து மறுபடியும் இன்னும் ஒரு வருட காலத்துக்கு வந்து அவர் நீர்ராசியில் தான் அமர்ந்திருப்பார். நீர்ராசியில் அமர்ந்து இன்னும் நீரினுடைய சீற்றத்தையும் நீரினால் பாதிப்புகளையும் ஏற்படுறதுக்கு ராகு வந்து தயாராக இருப்பார். நிலராசியில் வந்து கேது இருக்கிறதுனால நிலம் தொடர்பான, அப்போ நீர் நிலம் சம்பந்தமாக, அப்போ நீரால் நிலம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு காரணத்தை இது ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக அமைஞ்சிருக்கும். மேற்றும் வெளிநாடு சம்பந்தமான வேலை வாய்ப்புகளுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, மேலை நாட்டு கலாச்சாரத்தில் வந்து நிறைய நாட்டம் இருக்குது, இதெல்லாமே வந்து அதிகமாக வளர்ச்சி அடையும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம நாட்டிலேருந்து வெளிநாடுக்கு அதிகமாக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு கம்பெனியில் இருக்கக்கூடிய மருந்துகள் வந்து நம்மளுக்கு இம்போர்ட்டட் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய வந்து பண்ணலாம் இந்த வருடத்தில் பொறுத்த வரைக்கும். அது கேதுனுடைய தாக்கத்தால் வந்து இயற்கை மருத்துவத்தினுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஆயுர்வேதிக், அதுக்கப்புறம் அக்குபஞ்சர், வர்மா இது சம்மந்தமான மருத்துவமும் நிறைய வளர்ச்சி அடையிறதுக்கு இந்த வருடம் முழுவதும் உறுதுணையாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து குரு பகவான் வந்து மே மாதம் வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து மேஷ ராசியில் அமர்ந்திருப்பார். மேக்கு அப்புறம் ரிஷபத்துக்கு போயிடுவார்.
குரு இது வரைக்கும் வந்து நட்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிளானட் வந்து அதுக்கப்புறம் பகை என்ற இடத்துக்கு போய் அமர போகிறாரு. மேஷம் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கா அரசாங்கம், அரசாங்க தலைவர்கள் இது எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தமான அரசியல் அமைப்பு இது வரைக்கும் நல்ல வளர்ச்சி அடையும். இதற்கு அப்புறம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான அரசியலுடைய பாதிப்பு சற்று தோய்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கிட்டத்தட்ட அந்த ஒரு வருட காலங்கள் வந்து பாதிப்பை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக வந்து கிரகம் வந்து வக்ர நிலையில் அடையும் போது சற்று பாதிப்பை கொடுக்கும். சுக்கிரன் இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் வந்து அமர்ந்துட்டாருனாக்கா அந்த பர்டிகுலர் டைமில் வந்து பரிவர்த்தனைகள் அடைந்தாலும் வந்து சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு குருவுக்கு வாய்ப்பை கொடுக்கும். 2 மாதங்கள் வந்து குருவுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து தனுசுல வந்து சுக்கிரன் அமரும் போதும், இன்னொன்று வந்து மீனத்தில் வந்து சுக்கிரன் அமரும் போதும் வந்து பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கும். தனுசுல அமரும் போது அவர் ஆல்ரெடி மேஷத்தில் தான் இருப்பார். மீனத்தில் அமரும் போது மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும். அதுவும் வந்து குறிப்பாக 28ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து குருனுடைய வளர்ச்சி வந்து இன்னும் நிறைய இருக்கும். ஆன்மீகம் சம்மந்தமான வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். மதம் சம்மந்தமானது, மொழி சம்மந்தமானது, பற்று, மத குருக்களுடைய விஷயங்கள் அனைத்துமே நிறைய வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் நேர்மைத்துவம், குரு எப்போல்லாம் பலம் பெறுறாரோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் நேர்மைத்துவத்துவம் அதிகமாக வந்து வேலை செய்யும். இதுதாங்க இந்த வருடத்தினுடைய பொது பலன். மற்ற கிரகங்கள் எல்லாம் மாத கிரகங்கள், மாத பலனை வச்சு பார்த்துக்கலாம். அதெல்லாம் நம்ம நிறைய பேச ஆரம்பிச்சோம்னாக்கா நிறைய விஷயங்கள் பேசிகிட்டே போகணும். இதுதான் வந்து மாத பலன். நம்ம 12 ராசிகளுக்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கு உண்டான ராசி பலனை பார்த்துக்கிட்டோம். உங்கள் ராசிக்கு இந்த வருடம் எவ்வாறு கிரகங்கள் வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்குது, உங்களுடைய வெற்றி தோல்விகளை நிர்ணயிப்பது எப்படி இருக்குன்றது பார்க்கலாம்.